எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், ஒரு ராஜயோகிக்கு சங்கமத்தில் எத்தனை பிறந்த நாள்? நான் கேட்குற கேள்வி வந்து உங்களுக்கு ஒரு அப்சர்டாக தெரியலாம். இப்போ எனக்கு வந்து இந்த ஏப்ரல் மாதம் வந்தால், ஏப்ரல் பதினெட்டு வந்தால் எனக்கு வந்து ஐம்பத்தி மூணு வயசாகுது. ஸோ ஐம்பத்தி மூணு பிறந்த நாள் கொண்டாடி இருப்பீங்க, இதில் என்ன பெரிய விஷயம் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. நான் அந்த ஆங்கிளில் பார்க்கவே இல்லை. நான் பார்க்குற ஆங்கிள் டோட்டலாக வேறு. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கும்போது உங்களுக்கு புரியும், ஒரு ராஜயோகிக்கு எத்தனை பிறந்த நாள் கொண்டாட முடியும் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. நம்ம எல்லாரும் பூமியில் பிறந்த எல்லாருக்குமே காமனாக தெரிஞ்ச விஷயம் என்னென்னா, அப்பா அம்மாவுக்கு பிறந்த, நம்ம எப்போ பிறக்கிறோமோ பூமியில் அது பர்த்டே அப்படின்னு தெரியும். அதை நம்ம ராஜயோக பாஷையில் எப்படி சொல்லுவோம்னா, லௌகீக பிறந்த நாள். அதாவது அப்பா அம்மாவுக்கு குழந்தையா பிறந்த நாள் லௌகீக பிறந்த நாள் அப்படின்னு சொல்கிறோம். அதுதான் இந்த ஏப்ரல் பதினெட்டு வந்தால் எனக்கு வந்து ஐம்பத்தி மூணு வயசு ஆகுதுன்னு சொல்கிறோம். இது ஒரு பர்த்டே. அடுத்தது ராஜயோக ஸ்டைலில் என்னென்னா, நீங்கள் ராஜயோகம் எப்போ கற்றுக்கிட்டீங்க, செவன் டேஸ் கோர்ஸ் கற்றுக்க வரீங்கல்ல, அன்னைக்கு தான் உங்களுக்கு ஆத்மான்ற நாலேஜ் வருது. அதாவது நான் ஒரு உயிர், நான் இந்த உடல் கிடையாது, உயிருக்கு ஒரு தந்தை இருக்கிறார், ஒரு பேர் பரமாத்மா, அப்படி இயற்பெயர் சிவன், உலகம் அவர் அல்லா ஜெகோவா காடுன்னு சொல்லுது. உயிர்ன்ற பார்வையில் நம்ம பூமியில் எட்நூறு கோடி பேர் இருந்தாலும் எல்லாருமே சகோதர சகோதரர்கள், ஆண் பெண் பார்த்தா சகோதர சகோதர. இந்த நாலேஜ் கிடைக்குது பார்த்தீங்களா, இந்த செவன் டேஸ் கோர்ஸ் நாலேஜ் கிடைக்குது பார்த்தீங்களா, இது வந்து அலௌகிக பிறந்த நாள். ஓகேவா? நான் அடிக்கடி வீடியோவில் சொல்கிறேன் பார்த்தீங்களா, இந்த நாலேஜுக்கு வந்து பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா. அப்போ நான் அலௌகிக பர்த்டேன்னு சொல்லிட்டு பதினஞ்சு வருஷம் பண்ணியிருக்கேன். நான் August seventeenth two thousand nineteen போல் வந்தேன். ஸோ அன்னைக்கு எனக்கு அலௌகிக பிறந்த நாள். ஓகே, அப்போ இதெல்லாம் என்னோட இதே பிறவியில் நடக்கிற விஷயங்கள் தான் பேசிகிட்டு இருக்கேன். கரெக்டாக? இந்த உடலுக்கான வயசு ஐம்பத்தி மூணு ஆக போகுது. நான் வந்து இந்த ராஜயோக நாலேஜுக்குள்ளே வந்து பதினஞ்சு வருஷம் போது அது வந்து அலௌகிக பிறந்த நாள். இப்படி எனக்கு ரெண்டு பிறந்த நாள் ஆயிடுச்சா, மூணாவது பிறந்த நாள் ஒன்று இருக்குது. அதுதான் நேற்று கொண்டாடணும் நம்ம எல்லாரும். அதாவது நேற்று சிவராத்திரி, மகா சிவராத்திரி. பரமாத்மா என்ன சொல்றாரு, அன்னைக்கு தான் அவருக்கும் பிறந்த நாள், எட்நூறு கோடி ஆத்மாக்களுக்கும் பிறந்த நாள், அப்பாவுக்கும் குழந்தைங்களுக்கும் ஒரே நாளில் பிறந்த நாள். இது ஆத்மா பார்வையில் நம்மளோட பிறந்த நாள் என்னைக்குன்னா மகா சிவராத்திரி. அது என்ன சம்மந்தப்படுது, ஏன்னா ஆத்மா தான் நான், நான் தான் இந்த உடல் எடுத்து நடிச்சிட்டு இருக்கேன். அப்படி பார்க்கும்போது இது ஒரு பிறந்த நாள். ஓகேவா? இது இந்த பிறவை பற்றி தான் நம்ம பேசின்னு இருக்கோம். கரெக்டா? ஸோ ஒரே ஆளுக்கு நமக்கு மூணு பர்த்டே வந்துடுது. ஒன்று இந்த உடல் எடுத்த அந்த பிறந்த நாள், லௌகிக பிறந்த நாள். இந்த ராஜயோகம் கற்றுக்கிட்ட அன்னைக்கு வந்து ராஜயோகத்துக்குள்ளே வர்றதுனால அது ஒரு பர்த்டே, அது வந்து அலௌகிக பிறந்த நாள். ஆத்மாவோட பர்த்டே வந்து மகா சிவராத்திரி, சிவனோட சேர்ந்து நம்மளும் பர்த்டே கொண்டாடுறோம். ஓகே, இது இல்லாமல் சில பேருக்கு பர்த்டே வந்து மாறி வர்றது எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எனக்கே வச்சுக்கோங்களேன், எயிட்டீன்த் ஏப்ரல் எயிட்டீன்த் ஏப்ரல் சொல்கிறேன் பார்த்தீங்களா. ஆக்சுவலாக என்னோட பர்த்டே வந்து எயிட்டீன்த் ஏப்ரல் கிடையாது, நைன்டீன்த் ஏப்ரல் தான். ஆனால் ஏன் அப்படி எயிட்டீன்த் ஏப்ரல் ஆயிடுச்சுன்னா, எங்கள் அப்பா வந்து ஸ்கூலில் அந்த மாதிரி கொடுத்துட்டாரு. நான் பிறந்தது எயிட்டீன்த்துன்னு சொல்லி கொடுத்துட்டதுனால இன்னைக்கு வரைக்கும் எல்லா கவர்மெண்ட் ரெக்கார்ட்ஸ்லையும் என்னோட பர்த் பர்த்டே வந்து எயிட்டீன்த்து தான். ஆனால் ஆக்சுவலாக நான் பிறந்தது வந்து நைன்டீன் தான். அது எனக்கு எப்போ தெரியும்னா, நான் நாடி ஜோதிடம் பார்க்க ஆரம்பிக்கும் போது தான் எனக்கே தெரியும். அதுக்கப்புறம் நான் வந்து இப்போ ரெண்டு பர்த்டே கொண்டாடுறோம், ஒன்று பதினெட்டு கொண்டாடுறேன், ஒன்று பத்தொம்போது கொண்டாடுறேன். பதினெட்டு வந்து என்னோட ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எயிட்டீன்த் பர்த்டே எயிட்டீன்த் வந்து கொண்டாடுவாங்க, காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நைன்டீன்த் கொண்டாடுவாங்க. அப்படி நான் ரெண்டு நாள் கொண்டாடுறேன். இந்த ஹிந்து தர்மத்தை ஃபாலோ பண்ணுறவங்க வந்து வேற ஒரு பர்த்டே கொண்டாடுவாங்க. அது என்னென்னா நட்சத்திரத்தின்படி பிறக்கும் போது ஒரு நட்சத்திரம், எனக்கு வந்து திருவாதிரை நட்சத்திரம். அப்போது எனக்கு வந்து அந்த மாசத்துல திருவாதிரை எப்போ வருதோ அன்னைக்கு பார்த்து அன்னைக்கு ஒரு நட்சத்திரத்தின்படி ஒரு பர்த்டே. இப்படி ஒரே ஆளுக்கு இந்த சங்கமத்தில் வந்து வெவ்வேறு பேரில் பர்த்டே கொண்டாடுறோம். அது ஒரு ஆனால் பர்த்டே தான், எல்லாத்துக்கும் டிஃப்ரெண்ட் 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 அர்த்தமும் இருக்குது. உடல் எடுத்த இது லௌகீக பர்த்டே, ஆத்மான்ற நாலேஜ் கிடைச்ச அன்னைக்கு வந்து அது அலௌகிக பர்த்டே. ஆத்மான்ற பார்வையில் இறைவன் சொல்றது வந்து மகா சிவராத்திரி வந்து உலகத்தில் இருக்க எட்நூறு கோடி ஆத்மாவுக்கும் அன்னைக்கு தான் பர்த்டே. அப்புறம் வந்து ஸ்கூலில் கெசட்டில் கொடுத்ததுனால, மீன் ரெக்கார்டுக்காக கொடுத்ததுனால டேட்டை மாற்றி மாற்றி கொடுத்துருப்பாங்க, அதுவும் நம்ம பர்த்டே தான் கொண்டாடுறோம். அடுத்தது வந்து நட்சத்திரப்படி ஒரு பர்த்டே. இப்படி ஆக்சுவலாக மூணு பர்த்டே தப்பு தப்பாக கொடுத்தாலும் வேற வேற ஆங்கிள் யோசிச்சாலும் அஞ்சு பர்த்டே வரைக்கும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நேற்று இது யோசித்தேன், சரி உங்கள் கூட ஷேர் பண்ணலாம் அப்படின்றத இந்த வீடியோட நோக்கம். ஓகே, ஒரு தகவல், நம்ம RajaYoga செவன் டேஸ் கோர்ஸ் வந்து யூடியூப் லைவ்ல வருவோம், கிளாஸ் ஆரம்பிப்போம் அப்படின்னு சொன்ன மாதிரி மகா சிவராத்திரி அன்றைக்கி நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஓகே, அது வந்து பதினாறு கிளாஸ் வந்து கண்டினியூஸாக வரும், எல்லா நாளும் பதினொன்று மணிக்கு வரும். ஸோ நீங்கள் வந்து ஏற்கனவே பார்த்துட்டிங்கன்னா சந்தோஷம், பார்க்காதவங்க இன்னொரு வாட்டி பார்க்கறதுக்கு வாய்ப்பு கிடைக்குது. இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது ராஜயோகம் கற்றுக்கிட்டா நல்லாயிருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னா அவங்கள வந்து அந்த யூடியூப் லைவுக்கு வந்து பார்க்க சொல்லுங்கள். இதோடைய இதெல்லாம் டீட்டெயில் எல்லாம் நம்ம வந்து எல்லாத்துலேயும் கொடுத்துட்ருக்கோம். நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் கொடுக்குறோம், டெலிகிராம் குரூப்பில் கொடுக்குறோம், ஃபேஸ்புக்கில் கொடுக்குறோம், ட்விட்டரில் கொடுக்குறோம். ஸோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சோஷியல் மீடியாலேயும் நம்மளோட லிங்க் எல்லாம் கொடுத்துட்டு தான் இருக்கும். ஸோ விருப்பப்பட்டவங்க கண்டிப்பாக வந்து கற்றுக்கணும் அப்படின்னு தாழ்மையுடன் கேட்டுக்கிறோம். அடுத்தது நம்ம இந்த இது கூட சொல்லியிருந்தோம், அதாவது வாணியோட ஜெஸ்ட் மற்றும் மேனிஃபெஸ்டேஷன் வீடியோஸ் போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டோம். அதுவும் நேற்று ஆரம்பித்தோம். இப்போ அந்த ஆத்மாக்கள்லாம் மதுபனில் இருக்கிறதால நேற்று நல்ல நாளுன்றதுனால ஆரம்பிச்சிட்டோம். இனிமேல் அவங்க ஃப்ரீ ஆகும்போது தினசரி கரெக்டாக அது வந்துடும். அந்த சேவை நான் பண்ணலை, பண்ணுறவங்க பண்ணுறாங்க, அவங்க அந்த டைமுக்கு வந்துடுவாங்க, கரெக்டாக அவங்க எடுத்துப்பாங்க, அவங்க பண்ணுவாங்க. ஓகே, அவங்களும் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் தருவாங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ஓகேவா? அது அது ஒரு சேவை.
நேற்று வேற ஒரு இது ஆரம்பித்தோம். முதல் முறையாக ஒரு ப்ரமோஷ்னல் வீடியோ அப்படின்ற ஒரு கான்செப்ட் ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ உங்களுக்கே தெரியும், நான் இப்போ குழந்தைங்க வந்து இப்போ டுவெல்த்து முடிக்கிறாங்க, அப்புறம் காலேஜ் போக போகிறாங்க. ஸோ பெரிய செலவு காத்திருக்கு. அதனால் வந்து நான் என்ன யோசிச்சேன்னா, சரி நமக்கும் கொஞ்சம் பைசா வேணும் அப்படின்றதுக்காக ப்ரொமோஷனல் வீடியோ ஸ்டார்ட் பண்ணோம். ப்ரொமோஷனல் வீடியோனா உங்கள் பிஸ்னஸை வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு நம்ம ப்ளே பண்ணுவோம் நம்ம இதில். அதுக்கு நான் வந்து ஒரு ஃபீஸ் வாங்கிப்பேன், ஆயிரம் ரூபா வாங்கிப்பேன். ஓகேவா? வீடியோ நீங்கள் கொடுத்தீங்கன்னா அரை மணி நேரம் ப்ளே பண்ணுவோம். அது வந்து ஒரு மினிட் வீடியோவாக இருந்ததுன்னா முப்பது நிமிஷம் ப்ளே பண்ணுவோம். அப்போவும் ரெண்டு நாளும் முப்பது நிமிஷம் ஓடுவோம். அப்போ அத்தனை வாட்டி ரிப்பீட் ஆகி வரும், அவ்வளோதான். இப்போ நேற்று ஒரு வீடியோ போட்டது வந்து கிட்டத்தட்ட எட்டு நிமிஷம் இருக்கும் அந்த வீடியோ. ஒரு நாலு வாட்டி போட்டோம், அதனால் முப்பத்தி ரெண்டு நிமிஷம் முப்பத்தஞ்சு நிமிஷம் வர மாதிரி. சரியா? அப்படி நம்ம பண்ணியிருந்தோம். இப்போ வீடியோ நான் தான் கிரியேட் பண்ணோம், உங்கள்கிட்ட வீடியோ இல்லை நான் தான் கிரியேட் பண்ணோம், நீங்கள் ஆயிரத்தி ஐநூறுரூவா தரணும். இதுதான் அதோடைய ஐடியா. ஓகேவா? ஸோ இது வந்து நம்ம என்ன சொல்கிறது, எதெல்லாம் போட முடியுமோ அந்த மாதிரி பிஸ்னஸ் தான் நம்ம போடுவோமே தவிர எல்லா பிஸ்னஸ் எள்ளி போட்டுருவோம் அப்படின்றது கிடையாது. நமக்குன்னு ஒரு ஸ்ரீமத் இருக்கு இல்லையா, அந்தந்த பிஸ்னஸ் மட்டும்தான் நம்ம இதில் சொல்லுவோம், போடுவோம். ஸோ விருப்பம் இருக்கவங்க தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக நான் அந்த வீடியோலாம் போட்டு கொடுக்குறேன். இது வந்து பொதுவாக ஈவினிங்கில் தான் போடுவோம், ஒரு எட்டு மணி போல் தான் நைட்டு போடுவோம். அது அங்கேயே இருக்கிறதுனால, நம்ம யூடியூப் சேனல்லே இருக்கிறதுனால அதுக்கப்புறமும் மக்கள் பார்ப்பாங்க, உங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் கால் வரலாம். ஆக்சுவலாக நீங்கள் இது எப்படி பார்க்கணுன்னா, உங்களுடைய பிஸ்னஸை வந்து உலகத்துக்கு நீங்கள் கொண்டு வந்து ப்ரெசென்ட் பண்ணுறீங்க அப்படின்னு புரிஞ்சுக்கணும். இப்போ இப்போ டிவிலெல்லாம் பாருங்களேன், வந்த புதுசில் எப்படின்னா ஹார்லிக்ஸ்னு ஒரு ஆடு கொடுக்குறான்னு வச்சுக்கோங்களேன், வருஷக்கணக்காக பார்த்துட்டு இருப்போம். திடீர்னு ஒரு நாள் தான் ஹார்லிக்ஸ் குடிக்கணும்னு தோணும், அதுக்கப்புறம் போய் பாட்டில் வாங்கிட்டு வருவோம், அப்புறம் ஹார்லிக்ஸ் கலந்து குடிப்போம். கரெக்டாக? அப்போ போட்ட அன்றைக்கே எல்லாருமே ஹார்லிக்ஸ் வாங்கிட்டாங்களா, காம்ப்ளான் வாங்கிட்டாங்களா, போன்விட்டா வாங்கிட்டாங்களான்னு கிடையவே கிடையாது. சரிதானே? அந்த மாதிரி தான் இது வந்து உங்களோட பற்றின ஒரு அவேர்னஸ் வந்து உலகத்துக்கு கொடுக்குறோம். யாருக்கு என்னைக்கு தேவையோ உடனே அன்னைக்கு எடுத்துப்பாங்க, உங்களை கால் பண்ணுவாங்க, உங்களுக்கு பிஸ்னஸ் நடக்கும். சரியா? இப்படி தான் இது நடக்குமே தவிர போட்டாச்சு உடனே ரிசல்ட் வரும்ன்றது கிடையாது. அன்னைக்கு நல்லா இருந்தது அப்போவே பார்க்க வேண்டியவங்க அன்றைக்கே ஃபஸ்ட் டேவே பார்த்துட்டாங்கன்னா உங்களுக்கு அன்றைக்கே பிஸ்னஸ் கிடைக்கலாம். இப்போ இதுதான் ரியாலிட்டி. ஓகேவா? ஸோ அரை மணி நேரம் வீடியோ நாங்கள் போடுவோம், அதுக்கு வந்து ஆயிரம் ரூபா சார்ஜ் பண்ணுவோம். அதுக்கான வீடியோ உங்ககிட்டயே இல்லைன்னா நம்ம தான் பண்ணி தரணும்னா ஒரு ஐநூறுரூவா எக்ஸ்ட்ரா வாங்கிப்போம், ஆயிரத்தி ஐநூறுரூவா வாங்குவோம். இதுதான் அந்த ப்ரொமோஷனல் வீடியோட ஐடியா. ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.